அம்மாவின் வழியில் மக்கள் பயணத்தை இன்று தொடங்கிய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தற்போது தென்காசி கிழக்கு தொகுதிக்கு உட்பட்ட திருச்சிற்றம்பலம் பகுதிக்கு வந்திருக்கிறார். கழக தொண்டர்கள், நிர்வாகிகள், பொதுமக்கள் உற்சாகமான வரவேற்பு அளிக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. சண்டை மேளங்கள் முழங்க வான வேடிக்கைகள் வெடிக்கப்பட்டு புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுக்கு திருச்சிற்றம்பலத்தில் கழக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள், ஏராளமான பொதுமக்கள் கூடி AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுக்கு உற்சாக வரவேற்பை அளித்து வருகிறார்கள். இன்னும் சற்று நேரத்தில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கழக கொடியை புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் ஏற்றி வைக்க இருக்கிறார். அம்மாவின் வழியில் மக்கள் பயணத்தை இன்று தென்காசியில் தொடங்கிய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் காசி மேஜர்புரம், இளஞ்சி, தென்காசி, கீழப்புலியூர், மேலப்பாட்டாக்குறிச்சி, சுந்தரபாண்டியபுரத்தை தொடர்ந்து தற்போது திருச்சிற்றம்பலம் பகுதிக்கு வந்தடைந்திருக்கிறார். அங்கு புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களை ஏராளமான கழக தொண்டர்கள், நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கூடி வரவேற்கக்கூடிய அந்த காட்சிகளை நாம் நேரலையில் பார்க்கிறோம். தற்போது திருச்சிற்றம்பலத்தில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கழக கொடியை AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் ஏற்றி வைக்கிறார்கள். வான வேடிக்கைகள் வெடிக்க கழக கொடியை AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் ஏற்றி வைக்கிறார்கள். தொடர்ந்து அதன் நேரலையை பார்க்கலாம்.
போட விடுங்கண்ணா, நல்லா நவருங்கண்ணா, போட.